கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். பிரியமானவர்களே, இறைவன் நம் வாழ்வில் நன்மைகள் செய்ய ஆரம்பித்து விட்டால் அதை யாராலும் தடை செய்ய முடியாது. எந்த மனிதரும் அதற்கு விரோதமாக எழும்ப இறைவன் விடவே மாட்டார். அவர் எப்பொழுதும் நம்மை நன்மைகளால் நிரப்புவார். வானத்தின் பலகணிகளை திறந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனுடைய அருளும் பேரன்பும் நம்மை சூழ்ந்திருக்கும். நமக்கு ஏதேனும் துன்பங்கள் பாடுகள் ஏற்பட்டால் கூட அவரை விட்டு விலகாதிருங்கள். அவர் மீது உறுதியான விசுவாசத்தோடு இருங்கள். நாம் மரண பள்ளத்தாக்கிலே நடக்க நேர்ந்தாலும் இறைவன் நம்மோடு கூட இருப்பார். நம் எந்த தீங்கிற்கும் அஞ்ச தேவையில்லை. அவர் நமக்கு புதுபலன் அளித்து நம்மை நீதியின் வழியில் நடத்திடுவார். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து உங்களை நன்மைகளின் பாதையில் நடத்துவார். எந்த தீங்கும் அணுகாது உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை எல்லாம் முறியடித்து உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாமும் ஆண்டவருடைய வீட்டில் நலமாய் வாழ்வோம். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் நன்மையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்து எங்களை ஆசீர்வதியும் இறைவா. ஆமேன்.